எதிர்ப்பு என்றால் குலத்தொழிலை முதன்மைப்படுத்துவதற்காக அந்த திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு என்று பல அரசியல் அமைப்புகள் போராட்டம் செய்தார்கள். அதில் நம் விஸ்வகர்மா சமுதாயமும் ஒரு சிலர் போராடவே விஸ்வகர்மா சமுதாய மக்கள் அனைவரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறோம். இந்த திட்டத்தில் பயணிக்கும் 14 வேற்று சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இதில் இருந்து நீக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த திட்டத்திற்கு பெயரை மாற்றி வைக்க வேண்டும். இப்ப அதாவது செப்டம்பர் 12, 2024 அன்று கோயம்புத்தூரில் நடைபெற்ற ஒரு ஆலோசனை கூட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து அதுல வந்து பேட்டி கொடுத்தாங்க. அந்த பேட்டியில் என்ன சொல்றாங்கன்னா,